இன்றைக்கி Potato curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி ப்ரெட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக. அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். பெரிய உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூலாம் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய், இது வந்து 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் குறைச்சிக்கலாம் மிளகாத்தூள். இது வந்து 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். கரம் மசாலா தூள் வந்து கடைசியில் போடுறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நெய் 1 ஸ்பூன் வேணும். எண்ணெய் 2-3 டேபிள் ஸ்பூன் வேணும். சீரகம், சோம்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் தாளிக்கும் போது போடுறதுக்கு. மல்லி இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதோட ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். இப்போது சோம்பு போடுறேன். கரம் மசாலா போடலாம். பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ. வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்குங்க. செவந்து வர வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ நான் 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இந்த மசாலா தூள்லாம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் இந்த மசாலா தூளோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 30 செகண்ட் வரைக்கும் கிண்டுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஒரு நிமிஷம் நல்லா கிண்டிட்டேன். நல்லா இன்னும் வதங்கணும். அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுருங்க. அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா அது நல்லா வதங்கிடும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நான் வச்சு 3 நிமிஷம் ஆயிடுச்சு, பார்ப்போம்.
தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். இந்த கிரேவிக்கு வேணுங்கிற உப்பு. இப்போ இந்த கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் அடுப்பு நல்லா கூட வச்சு கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளே உருளைக்கிழங்குலாம் அந்த மசாலாலாம் நல்லா உள்ளே சேர்ந்துடும். சேர்ந்ததுக்கப்புறம் இறக்கலாம். இப்போ வந்து கிரேவி நல்லா கெட்டியாக வந்துருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். சப்பாத்திக்கு வேணுங்கிற அளவுக்கு திக்காக வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை இறக்கிடலாம். இப்போ நல்லா கெட்டியாக வந்துருச்சு. நான் அமர்த்த போகிறேன் அடுப்பை. மல்லி போட்டுடலாம். இப்போ உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.